நிறைய பண்றாங்க. என்னது கடலை மிட்டாய், ஊறுகாய், பின்ன வேற சில விதமா நிறைய பண்றாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து நம்ம ஆஃபீஸ்லயே வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம சிலப்ப நம்மளோட கூடி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயே இவ இப்படி எல்லாம் நடக்கிறா, ஆஹ் இப்ப பாரு சந்தையில நிக்கிறா அப்படின்னு சொல்லி. அதொன்னும் I don't care, நம்ம போய் நிக்க வேண்டியதுதான். அப்பதான் நமக்கு சொந்தமா ஒரு தொழில் பண்ண முடியும். இப்ப நாங்க
எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலக்காடு மாவட்டத்தில் வடகரப்பதி பஞ்சாயத்து, எங்கள் பஞ்சாயத்து பேர், அங்கேருந்து வரேன். தமிழ் தெரியும், இருந்தாலும் பேசுவேன். அப்புறம் எங்கள் பஞ்சாயத்தில் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு பாப்புலேஷன் இருக்குது. அதில் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் குழுவில் சேர்த்திருக்கிறோம். இனியும் சேர்த்துவோம், சேர்த்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இரநூத்தி எழுபது குழு எங்கள் பஞ்சாயத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இரநூத்தி எழுபத்தி நாலு குழு, அதில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் கொண்டு வந்திருக்கோம். இனியும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. அவங்கள மறுபடியும் கொண்டு வரக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். சர்வே எடுத்து ஒரு வீட்டில் போய் சர்வே எடுத்து அதில் யார் அயல்கூட்டத்தில் இருக்கிறா, ஆக்சிலரி குரூப்பில் இருக்கிறான்னு இது பண்ணி அவங்கள அயல்கூட்டத்தில் இல்லாதவங்கள கொண்டு வரக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் ஜேஎல்ஜி குரூப்பு பண்ணியிருக்கிறோம் நாங்கள். ஜேஎல்ஜி குரூப்பு எங்கள் பஞ்சாயத்தில் வந்து அறுபது ஜேஎல்ஜி குரூப்பு ரூபிகரிச்சு. ஜேஎல்ஜி குரூப்புனா தெரியுமா? ஜாயின் லைஃப் அது வந்து இது விவசாயம் பண்ணுவாங்கல்ல, குரூப்பு சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து விவசாயம் பண்ற குரூப்பும் சேர்த்து இருக்கிறோம். அது அறுபது குரூப்பு எங்க பஞ்சாயத்துல இருக்குது. அது நல்ல விதமா போயிட்டு இருக்குது. அவங்க அந்த குரூப்பு அது பச்சைக்கறி விவசாயம் பண்ணி அந்த பச்சைக்கறி வந்து நம்ம பஞ்சாயத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம வீக்லி மார்க்கெட்டு, மந்த்லி மார்க்கெட்டு அந்த மாதிரி மார்க்கெட்டில் வச்சு அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறதாங்க. அப்புறம் அந்த ஓணம் ஃபேரு, விஷு ஃபேர் அந்த மாதிரி எல்லாம் இருக்குமில்லங்க, அதில் வந்து நாங்கள் கொண்டு வரோம் சொல்லி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் எம்இயும் அதே மாதிரி தான். எம்இ இருக்கிறவங்களும் இந்த கடலை மிட்டாய், ஊறுகாய் அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்கல்ல, அதுவும் கொண்டு வர சொல்லி நம்ம ஆஃபீஸ்லேயே வச்சு நம்ம அவங்க மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம். வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கேட்டீங்கன்னா நான் சொல்லித்தரேன்.
நாங்கள் இது வரைக்கும் மிஷின் மாவாட்ட மிஷின் போட்டோம் மேடம். அதை வச்சு கொஞ்சம் முன்னுக்கு வந்தோம். மேலும் மேலும் முன்னுக்கு வந்துட்டு தான் இருக்கிறோம். பிள்ளைங்க வந்து கவர்மெண்ட் வேலை எதுவும் இல்லை.
ஓகே,
எல்லாம் அவங்க அவங்க தொழில் அவங்க அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
நல்லபடியாக நாங்கள் இருக்கிறோம் மேடம். இன்னும் எனக்கு வந்து ஆசை இருக்குது, ஏதாவது ஒன்று தொழில் ஒன்று மேலே செய்யணுமா அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கு.
ம்,
அதுக்கு ஒரு இடம் கிடைச்சா நான் இன்னும் தொழில் செய்ய ரெடியாக இருக்கிறேங்க மேடம். அது எங்கள் தலைவர் தான் கேட்கணுங்கன்னு நான் நினைச்சிட்டேங்க மேடம்.
ஓகே ஓகே. ரொம்ப அவங்க
எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். அவ்வளோதான் மேடம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம் மேடம்.
அம்மா, நீங்க என்ன மாவு மாவு ஆட்டுறீங்க சொன்னீங்க.
ஆமாங்க மேடம்.
இந்த மாவு நீங்க எப்படி கொடுப்பீங்க?
எப்படி மேடம், நான் வந்து ஊர் ஊரா கொண்டு போனோம் மேடம். என்ன பேக்கில் பையில போட்டுக்கிட்டு வீடு வீடா நானும் என் கணவரும் கொண்டு போய் வண்டியில வீடு வீடா சேல்ஸ் பண்ணோங்க மேடம்.
இந்த பேக்கெட் எப்படி இருக்கு உங்களோட?
வாங்கிட்டாங்க. நான் ஒரு கிலோ பிடிக்கிற மாதிரி மேடம்.
என்ன packet?
Normal bag, normal bag நல்லா ஆ நல்லா மாவு போட்டு.
சாதா கவர். பேர் பேர் இருக்கா?
பேர் இல்லைங்க மேடம்.
பேரு போடுங்க.
பேர் இல்லாத இவ்வளோ நாள் ஓட்டாச்சு.
பத்தாது. அப்படி இல்லம்மா, நீங்க ஒரு பிசினஸ் தொடங்கிட்டீங்க, உங்களோட மாவு இருக்கு.
ஆ ஆமாங்க மேடம். ஆமாம்.
ஆனா உங்க பேரு தெ உங்க ஏரியால தானே நீங்க கொடுப்பீங்க.
ஆமாங்க மேடம். என்ன ஆ
அப்படி இல்ல, நம்ம பண்ணும் நீங்க செய்து வர்றீங்க, ஓகே.
ஆமாங்க.
மாவுக்கு ஒரு பேர் போடுங்க, ஒரு கவர் பண்ணுங்க.
சரிங்க மேடம். ஆ சரிங்க.
கடையில போனா கவர் கிடைக்கும், இத்தனை மைக்ரோண்ட கவர் கிடைக்கும்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
உங்க மாவுக்கு ஒரு பேர் வேணும்.
சரிங்க மேடம்.
நீங்க லைசன்ஸ் எடுத்திருக்கீங்களா?
லைசன்ஸ் மிஷின் வாங்குறதுக்கு எடுத்துக்கிறேங்க மேடம்.
உங்களுக்கு ஒரு லைசன்ஸ் எடுக்கணும், அதை எடுக்கணும்.
இல்லைங்க மேடம். ஆ ஆ
நீங்க வந்து ஆദ്യം உங்களோட பிசினஸ்க்கு ஒரு பேர் போடுங்க.
சரிங்க மேடம்.
ஆமா, இப்போ உங்க பேரு அந்த மாவு, அதுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்.
சரி சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
லைசன்ஸ் எடுக்க அத்தனைக்கு ஒன்றும் காசு வராது.
சரிங்க மேடம்.
நூத்தி எண்பது ரூபாய் கொடுத்தா போதும்.
சரிங்க மேடம்.
ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு லைசன்ஸ் ஆயிடும்.
ஆ அது எங்கே மேடம் எடுக்கணும்? எங்களுக்கு அது தெரியல.
அக்ஷயா சென்டர் இருக்குல்ல, அக்ஷயா சென்டருக்கு உங்களோட ஆதார் கார்டும் உங்க போட்டோவும் கொண்டு போங்க.
ஆ சரிங்க மேடம். சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
എന്നിട്ട് எனக்கு வந்து ஃபுட் சேஃப்டி சர்டிபிகேட் எடுக்கணும் சொல்லுங்க, அவங்க கொடுப்பாங்க.
சரிங்க மேடம். ஆ சரிங்க மேடம்.
அதுல ஒரு நம்பர் கிடைக்கும். இந்த நம்பரும் உங்க பேரு உங்க அட்ரஸ் இதை வச்சு போட்டு நீங்க மாவு பேக் பண்ணுங்க.
ஆ ம் சரிங்க மேடம்.
சீலிங் மிஷின் கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்.
சரிங்க மேடம்.
அதாயிடுச்சா?
ஆ ஆ போர்டு இல்லைங்க மேடம்.
பத்தாது. வீட்டுல போர்டு வச்சிருக்கீங்களா? போர்டு வைங்க,
அறிமுகம்லாம் போர்டு ஒன்று வைக்கணுங்க மேடம்.
போர்டு வைக்கணும். நம்ம பிசினஸ் பண்ணறன்றது எல்லாரும் தெரியணும்.
சரிங்க மேடம். ஆ வீடு கொஞ்சம் உள்ளே இருக்குங்க மேடம், மெயின்ல இல்லை.
பரவாயில்லம்மா, வீட்டுல முன்னால உங்களோட ஒரு சின்னதா ஒரு போர்டு பண்ணி போடுங்க.
ஆ ஆ சரிங்க மேடம்.
அப்பதான் ஓர்மை இல்லாதவங்க கூட எப்படாச்சும் வீட்டுல நான் அங்க மாவு பார்த்திருக்கேன், போய் வாங்கலான்னு வரும்.
ஆ ஆ சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
பின்ன உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் எல்லாமே கொடுக்கறது.
ஆ ஆ சரிங்க மேடம்.
அப்படி நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ
அந்த பிசினஸை கொஞ்சம் கூட டெவலப் பண்ணணும்னு சொன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேல மேல வரணும்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
இது நீங்க ஒண்ணு ஜஸ்ட் ஒண்ணு ட்ரை பண்ணி பாருங்க, ஏதாவது வித்தியாசம் இருக்கான்றது பார்க்கலாம்.
ஆ சரிங்க மேடம்.
இது ரூல்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சரிங்க மேடம். ஆ சரிங்க மேடம்.
லைசன்ஸ் முக்கியமா நீங்க எடுக்கணும். ஏன்னா தெரியுமா, நம்ம நீங்க மாவு கொடுத்த அன்னைக்கு வேற ஹோட்டல் வல்ல பரோட்டாவா வல்லதும் வாங்கி சாப்பிட்டு ஏதாச்சும் ஃபுட் இன்ஃபெக்ஷன் வந்திருந்தா பரோட்டா முன்னால வராது. அந்த மாவு வாங்கினையில எந்தாலும் மிஸ்டேக் இருக்குமா அப்படிங்கிறது வரும். அப்போ ஹோட்டலுக்காரன் தப்பிப்பா, நம்ம படும். அப்ப அது கொண்டு நீங்க ஃபுட் அண்ட் சேஃப்டி சர்டிபிகேட் எடுத்து வைக்கணும். ஓகேயா? மறக்குவீங்களா?
அஞ்சு மினிட் காரியம் தான் இருக்குது. பத்து நாளைக்குள்ள லைசன்ஸ் கிடைக்கும். நமக்கு ஆദ്യം വേണ്ടത് നമ്മ மலையாளத்தில் சொல்றதுன்னா நாணக்கேடு விடணும்னு சொல்லுவான். அல்ல, கூச்சம் கூச்சம் இருக்காம நம்ம மார்க்கெட்டுக்கு இறங்கணும். நம்ம சுய வெக்கப்படாம நம்ம சிலப்ப நம்மளோட கூடி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஐயே இவ இப்படி எல்லாம் நடக்கிறா, ஆஹ் இப்ப பாரு சந்தையில நிக்கிறா அப்படின்னு சொல்லி. அதொன்னும் I don't care, நம்ம போய் நிக்க வேண்டியதுதான். அப்பதான் நமக்கு சொந்தமா ஒரு தொழில் பண்ண முடியும். அப்ப நாங்க குடும்பஸ்ரீல இப்படி வந்தது கொண்டுதான் இங்க வரை எத்த முடிஞ்சது. நாங்க ஆபீஸ்லயும் இருப்போம். நாளை விடியால பார்த்தா நாங்க ஆஹ் நம்ம ரோட் சைடுல நல்ல ஸ்டால் போட்டுட்டு அங்குள்ள சாதனங்களும் விற்போம். நம்ம ஒண்ணுமே பார்க்க கூடாது, கூச்சம் இல்லாம நம்ம இறங்கணும். எப்பவுமே நம்ம ஒரே போல இருக்கணும் விசாரிச்சா நடக்காது. ஓகேயா
அதே மாதிரி அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்றதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாதான் அவங்களும் வருவாங்க. நம்மளும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு. அப்பதான் அவங்க கூட நம்ம கூட நிக்குவாங்க.
அக்கா? அக்கா நீங்க இல்லே இந்த விவசாயம் இனி பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் தானே நீங்க பண்றது கூடாம கிட்ட கிட்ட கொஞ்சம் கடைகள் எல்லாம் இருக்கும், கடைகளுக்கு கொடுங்க. அதிக லாபம் இருக்காது. நமக்கு நிறைய சாதனம் கொடுக்கும் போது கொஞ்சமா கொடுக்கறதுக்கான நமக்கு லாபம் கிடைக்கும். இறங்கணும்க்கா, வாய் இருக்கல நமக்கு. நாளைக்கு போய் கேட்கறது, அண்ணா எடுப்பீங்களா? அப்ப அவங்க சொல்லுவாங்க வேண்டாம். நாளைக்கு போறது, நாளை மீன்ஸ் அடுத்த நாள், அண்ணா எடுப்பீங்களா? அப்படியே நாலு பிராവശ്യം கேட்கும் போது ஐ எடுக்கலாம் சொல்லி போட்டு நமக்கு ஒரு கடை கிடைக்கும். அப்படித்தான் பிசினஸ் பண்ண முடியும், பிடிக்க முடியும். தளரக்கூடாது கூடாது. நம்ம நம்ம முன்னிட்டு முன்னால போனா மாத்திரம்தான் பிசினஸ்ல முன்னேற முடியும். பின்ன ஆദ്യം வந்து என்னன்னாலும் ஒரு நஷ்டம் உண்டாகும். லாபம் வச்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. கையில பத்து ரூபா போகும் தான். ஓகேயா?
Thank you.